அனைவருக்கும் நன்றி முழு நேர நடிகர் தேனப்பன் அவர்களுக்கும் முழுமையான நடிகர் ஆர் உதயகுமார் அவர்களுக்கும் முக்கியமான நடிகர் கே ராஜன் அவர்களுக்கும் பரபரப்பான ஹீரோவாக நடித்து கொண்டிருக்கும் சினேகன் அவர்களுக்கும் இங்கே இயக்குனர் இல்லை எல்லாம் நடிகர் கேஆர் சார் மட்டும் கொஞ்சம் அவர் அவர் இருக்க அளவுக்கு அவருக்கு நடிச்சு நடிச்சிருந்தா அன்னைக்கு உருவாக்குனார் ஆ ஏன் படத்தை நான் தான் நடிச்சுக்கணும் வேற கூப்பிட அடுத்து உங்க வாய்ப்பு இருந்தால் தான் நடிகர் நம்மளும் நடிச்சுக்கிறது அது நம்ம அது ஆசை நடிச்சிக்கணும் அவ்வளோதான் அதனால் நடிகை நடிகர்லாம் அமைஞ்சிருக்காங்க பிரஜன் நீங்களாம் அவங்கள்ட்ட கற்றுக்கணும் உதவ மாதிரிலாம் உங்கள் ஆசன் அவர் அனைவருக்கு வணக்கம் அப்புறம் கேஆர் அவர்கள் ஆமாம் ரொம்ப மென்மையானவர் ரொம்ப வன்மையானவர் ஆமாம் தேர்ப்பு சங்கத்தில் தலைவராக இருந்திருக்காரு அந்த நேரத்தில் நடிசங்க சங்க வந்து ஒரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்போது ஒரு படத்து நான் இணைய இயக்குனர் அந்த படத்து பெரிய பெரிய பிரச்சனை வந்துச்சு படமே முடியா முடியாத சூழ்நிலை படம் அவ்வளோதான் முடிஞ்சு நினச்சோம் அப்போ நானும் இந்த புட்டிசரும் போய் தான் கேஆர் சரை பார்த்தோம் அந்த பஞ்சாயத்து அவர் தான் கையில் எடுத்தார் அதை அப்படியே கொண்டு கேப்டன் அவர்கிட்ட கூடி சேர்த்தோம் அன்றைக்கி கேப்டன் அவர்களும் கேஆர் அவர்களும் அந்த படத்தை பஞ்சாயத்து உள்ள வேலைன்னா படங்களே சேர்க்காது ஏன்னா ஒரு பொறுப்பில் உள்ளவங்க ஒரு ஒரு படத்துக்கு கொண்ட ஹெல்ப் தான் அது அந்த நேரத்தில் உங்களுக்கு நன்றி நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எங்கள் ஏர் சார் ராஜன் சார் பேசுனார் கொழ குழம்பிடுச்சு நம்மளுக்கு எனக்கு மட்டும் இல்லை மீடியாக்கெல்லாம் பெரிய குழப்பமாக போயிருக்கோம் என்ன சொல்ல வரார் அப்படின்ட்டு விக்ரம் சார் படம் ஒன்று வானத்தை போல் அதில் எல்லாரும் அளவுங்களா இருப்பாங்க ஹீரோ ரொம்ப தங்கம் ஹீரோயின் அதை விட தங்கம் தம்பிங்க முத்து சின்ன தம்பி வைரம் எல்லோரும் நல்லவங்களாக இருப்பாங்க கூட கெட்டணம் இருக்காது கெட்டனம் இருக்க மாட்டான் அது மாதிரி தமிழ்நாடு எல்லா தலைவரும் சொல்கிறாரு எல்லோரும் நல்லவங்களாம் நம்ம நம்பணும் நீங்கள் சொன்னீங்க சினிமா சாரிலேருந்து விஜய் சார் போகிறாரு வாழ்த்துங்க அவருக்கு அட்வைஸ் பண்ணிங்க எம்ஜிஆர் மாதிரி நீங்கள் வாங்கினீங்க சந்தோஷமாக இருந்துச்சு அவங்களுக்கு ஒரு லிஸ்ட் போட்டிங்க பாருங்க ஆமாம் நீங்களோட இழுத்து விட்டா அப்புறம் எங்கச்சி இல்லை இல்லை நீங்கள் எல்லாரையும் சொன்னீங்க எங்களை சொல்லலை அப்போ நாங்கள் யார் இப்போ அவர் நல்லவரோ இவர் நல்லவரான் இவர் வந்து தானே தலைவனா இவர் தங்க தலைவனா அதனால் சொன்னால் எங்களை குழப்பாம பத்து கடை குழப்பாம சொன்னால் தான் கண்டன்ட் இப்போ என்ன எழுதுவாங்க யாரை பற்றி எழுதுவாங்க அவங்க நான் கூட நான் நான் தான் பற்றி தெளிவாக பேசிக்கிறேன் அதனால் இங்கே ஏற்பட்ட தலைவர்கள் சரியான தலைவர்கள் இல்லை நான் சொல்கிறேன் ஓப்பன் சொல்கிறேன் விஜய் சார் சரியான தலைவராக வர வேண்டும் எதுவாக இருப்போம் அப்புறம் நான் சொல்லணும்ல இவர் சொல்லுவாரா சினிமாவில் நன்றியே இல்லையே வரான் இப்போ நன்றியோட பேசுனா ரெண்டு ரூபாய் பண்ணிட்டு சொல்லணும்ல கிண்டர் பண்ணக்கூடாதுல நான் என்றைக்கும் விஜயோட விசுவாசி பெரிய தலைவராக வரணும் ஓகே ராஜன் சாருக்கு ஒரு ஆப்பு ஓகே அடுத்த படத்தில் யார் என்ன பாட்டு தெரியாது எனக்கு ஒரு பாட்டை பார்த்து கண்டுபிடிச்சிட்டேன் இது சினேகம் தான் எழுதியிருப்பாருன்ட்டு என்ன உண்மையில முரட்டுத்தன் ஆசை வச்சேன் அதானே வச்சேன் முரட்டு ஆசை நீங்கள் தானே தெரியும் இந்த மாதிரி பாட்டெலாம் யார் போட முரட்டு ஆசை ஆ அதில் சரணத்தில் கட்டிலுக்கு நம்ம நாலு தான் பார்த்துருப்போம் கட்டலில் எட்டு காலம் கீழே எனக்கு நாலு காலு ஓகே இன்னும் ரெண்டு இன்னும் நாலு காலம் எங்கே இருக்குது மனுஷன் கணக்கு போகிற அவருங்க சினிங்க எல்லோரும் கட்டலுக்கு நாலு காலுன்னா அவர் கட்டிலுக்கு எட்டு காலம் கீழே நாலு கால் மேலே நாலு கால் அது எந்த காலன்னு எல்லாரும் தெரியும் ஆமாம் அவர் வந்து கட்டிக்கிட்டு ஓடி போகலாமா ஓடி போய் கட்டிக்கலாமான்னு அப்பவே எழுதி அப்பவே சர்ச்சைக்குள்ளானவர் அதனால் இந்த கட்டில் விஷயம்லாம் பெரிய விஷயமே இல்லை சினேகன் வந்து தன் முத்திரையை பதிப்பார் இது சினேகன் சாங் அப்படின்னும் கண்டுபிடிக்க முடியல அதுதான் சினேகன் அவர் என்னை பா நான் வந்து எல்லா படத்துக்கும் பாட்டு எழுதுனேன் அதுக்கு பிள்ளை சொல்லி போட்டது அவர் தான் திருப்பாச்சிக்கு அவரை தான் பாட்டு எழுத கூப்பிட்டு கூப்பிட்டேன் டம்மியாக நாலு லைன் கொடுத்து இது மாதிரினேன் இது மாதிரி வேணா இதே இருக்கட்டும் நீ பாடலில் அவரே பாட்டு எழுத வச்சார் அதனால் இன்றைக்கி பாடலை சினேகம் சார் காரணம் நினைவெல்லாம் நீ ஏடா அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது சாங்ஸ்லாம் பார்க்கும்போது நம்மளை கொஞ்சம் அப்படியே பின்னோக்கி எழுத்துருச்சு பன்னீர் பூசு மொழி ஞாபகம்ச்சு எனக்கு அது ராஜன் சார் அவர்களுக்கு வந்து அலை ஞாபகத்துக்கு வந்துருச்சு ஆயிரம் தாமரை முட்டுக்கல்லே அந்த அதுவும் ஞாபகத்துக்கும் ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை முட்டுக்கல் தாமரைனால ஹிட் தானே நல்லா அலைகளில் வந்து அந்த ஆயிரம் தாமரை முட்டுக்கலே மிகப்பெரிய ஹிட் சாங்கு அதனால ராஜேஷ் சார் வந்து அந்த ஆயிரம் தாமரை முட்டுக்கல் வந்து ஞாபகத்துக்கு வந்துடுச்சு அது எப்போதுமே வளர்ந்தது வாடாது அது நீங்கள் ஓடிடுவீங்க தாம தாமரை ஆட்டமே இல்லை அப்பவுமே அதனால் எனக்கு அப்போ அப்புறம் பன்னீர் புஷ்பங்கள் மெல்ல பேசுங்கள் நிறைய படங்கள் வந்து அப்படியே வந்து போச்சு இதயத்தை திருடாதே நிறைய ச படங்கள் வந்து போச்சு இந்த படம் வந்து அப்படியே நம்மளை அப்படியே டென்த்து படிக்கும்போது ப்ளஸ் டூ படிக்கும்போது அந்த ஞாபகத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுச்சு அது மாதிரி சாங்ஸ் இளையராஜா இசைஞானி இளையராஜாவோட ஆயிரத்தி நானூற்றி பதினேழாவது படம் இந்த சாதி யாருமே முடிவெடுக்க முடியாதுமே இளையராஜா மட்டும்தான் சிலர்லாம் எண்ணிக்கையில் போகும் இது எண்ணிக்கையில் ஒவ்வொன்றும் நம்பிக்கை ஒவ்வொன்றுமே பொக்கிசம் இல்லை அந்த பருவத்து பாடம்லாம் பார்க்கும்போது இன்னும் அப்படி இசைஞானியோட திறன் இன்னும் அப்படியே இருக்குது இந்த நேரத்தில் ஒரு ஒரு நம்மளுக்கு ஒரு சின்ன வேதனையான விஷயம் நம்னால் நம்ம கொஞ்சம் சோகமாக இருக்கும்போது துக்கமாக இருக்கும்போது இல்லாத சாங் கேட்டால் தான் அதை மனதுக்கு ஒத்தரம் கொடுக்குற மாதிரி இருக்கும் அந்த சோகம் கொஞ்சம் குறையும் சிலதெல்லாம் துரோகம் மட்டும் அப்படி பண்ணும்போது படிக்காத படத்தில் பாட்டு வருன் தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி என் கண்மணி அதை கேட்டாலே கொஞ்சம் குறைஞ்சிடும் ஆமாம் நிறைய சாங்ஸ் சாங்ஸ் அப்போ நமக்கு துக்கம் வரும்போதும் வேதனை வரும்போதும் இளையாச்சர் சாங் கேட்டால் அது போயிடும் ஆனால் இ சமீபத்தில் இளச்சா வாழ்க்கையிலே மிகப்பெரிய துயரம் அவரோட மகளை இழந்தது ஒரு ஒரு மனிதனுக்கு என்னென்ன இழப்பு வரலாம் சொத்தை இழக்கலாம் தான் தாய் தந்தையை இழக்கலாம் மற்ற சொந்தங்களை இழக்கலாம் பெத்த பிள்ளை இழக்கிற மாதிரி ஒரு ஒரு மனுஷனுக்கு எதுவுமே இல்லை அது அது மாதிரி எந்த மனுஷன் வந்துடக்கூடாது ஒரே பொண்ணு பௌதாரணி அந்த இழப்பு பார்க்கும்போது இல்லாத விட்டு தான் போனோம் இல்லாத வேற பார்த்தோம் வந்ததுக்கப்புறமும் நமக்குள்ள ஒரு பெரிய என்னென்னா ஏ நமக்கு துக்கமாக இருக்கும்போது அவர் சாங் கேட்டு நம்ம ஆறுதல் தேடிக்கிட்டோமே இப்போ இன்றைக்கி அவருக்கு பெரிய துக்கம் அவருக்கு ஆறு சொல்லுற யார் சொல்லணும் ஆண்டவன் தான் வருது ஏன்னா ஒரு அவர் ஆன்மீகவாதி கடவுளை நம்புகிறவர் அவர் தான் அவருக்கு அருள் சொல்லணும் அவருக்கு தான் தைரியத்தை கொடுக்கணும் இந்த மாதிரி மூலயமா ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேன் ஆதிராஜன் இது மாதிரி சிலந்தி படம் எடுத்து மிகப்பெரிய ஹிட் நல்ல பேர் அதில் அவருக்கு இப்போ காதல் கதையை தொட்டிருக்காரு எல்லோரும் நல்லா நினச்சிருக்காங்க அதான் பருவத்தில் இவர் லட்சுமியா ஆமாம் இவர் லட்சுமி அந்த ஃபேஸு கலையான ஃபேஸ் ஆரம்பத்தில் சுபலட்சுமி ஊற்றுனாங்க சுபலட்சுமி நிறைய பேருக்கு அவங்க மறக்க முடியாது லவ் டூ டே பார்த்து இன்னமும் அந்த முகம் ஒரு கலையான ஒரு ஹோம்லியான லுக்கு அப்புறம் கார்த்திக் சார் நினச்ச படம் ஆகத்தியான இயக்கத்தில் என்ன பண்ணுறது கோகூரத்து சிதை நல்லா நாலேஜ் கூட பார்த்தேன் அப்போவே அதில் ஒவ்வொரு ஃப்ரீமில் அந்த சுபலட்சுமி அவ்வளோ அழகாக இருப்பாங்க அந்த சுபலட்சுமி அந்த ஹோம் லுக்கு வந்து லட்சுமிக்கு இருக்குது ஆமாம் லட்சுமி கராட் ஓகே அப்புறம் அதில் கதாநாயக நடித்தவங்க அவங்க சுனாமிகா நம்ம பிரஜன் அவர் ஆக்டிங்கில் பின்னிடுவார் இந்த படம் அவருக்கு மிகப்பெரிய வெட்டிப்படம் அமைஞ்சு நல்ல ஒரு ஹீரோ மலம் வரணும் வாழ்த்துக்கள் நம்ம எல்லாருமே காதலை கடந்து வந்திருப்போம் டென்த்து போதும் சரியா இல்லை ப்ளஸ் டூலேயும் எங்கேயோ ஒரு காதல் வரும் அதுக்கப்புறம் காதலில் தோல்வி அடைஞ்சவன் பாக்கியசாலி வெற்றி அடைஞ்சவன் முடிச்சு காலம்பூர் வாழ்க்கை பூரா போச்சு வந்திருக்கு ஏன்னா ஏன் பாக்கியசாலின்னால் ஒரு பொண்ணை காதலிச்சு அதில் தோல்வி அடைஞ்சிட்டு நம்ம வேறு யாராவது கல்யாணம் கூட இந்த காதல் நினைக்கும் போது பசுமையான நினைவுலாம் வரும் அது பொண்ணை காதலிச்சது அது பொண்ணை கோயிலில் பார்த்தது ஸ்கூலில் பார்த்தது ஞாபகம் வந்துட்டே இருக்கும் அதே பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா ரெண்டு வருஷம் நினச்சிட க நடா பின்ட்டு நினைக்கிற ஒன்றுமே இருக்காது லைஃப்பில் ஆயிடும் அதனால் காதலில் வெற்றி அடைஞ்சவன் லைஃப்பில் தோத்து போயிட்டான் காதலில் தோல்வி அடைஞ்சவன் இல்லாமல் பசுமையான நினைவுகளை அடைய தாங்க ஜெயிச்சிட்டான் இன்னொன்று நான் முக்கியம் சொல்லிட்டு நான் விடப்பட்டுறேன் எப்படின்னா இப்போ நம்ம டென்த்துலேயோ ப்ளஸ் டூலையோ லவ் பண்ணியிருப்போம் ஒரு பொண்ணை அது கல்யாணம் எங்கே போயிருக்கும் நாம் யாரோ கல்யாணம் பண்ணியும் வாழ்ந்துட்டுருப்போம் எல்லாருக்கும் இந்த ஃபஸ்ட் லவ் முதல் லவ் மறக்கவே முடியாது எதாவது காதல் அப்படி சொன்னாலே நமக்கு அந்த டென்த்து படிக்கும்போதோ ப்ளஸ் டூ படிக்கும்போதோ அந்த பொண்ணு இப்போ அந்த பொண்ணோட முகம் லவ்வரோட முகம் வரும் படம் படம் பார்க்கும்போதும் அந்த பள்ளி பருவத்தில் காட்டும்போது நமக்கு போயிடுச்சு எனக்கு போயிடுச்சு உதயகுமார் சார் போயிடுச்சு ராஜன் சார் போயிடுச்சு எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட்டில் போயிருச்சு ஆமாம் நீங்கள் தான் அப்படியே பார்த்தீங்க இல்லையா அப்படிங்க நான் ஃபீல் பார்க்குறேன் இவருக்கு அப்படியே போ மூஞ்சி பார்க்குறேன் ஆகா தலைவருக்கும் க்ளாஸ் போகுது உள்ளிருக்கு அப்படின்ட்டு ஆ ஆ ராஜன் சார்லாம் வேறு மாதிரி ஃபீல் பண்ணிட்டாரு எங்களுக்குலாம் இருபத்தஞ்சி வருஷம் போகுது அவருக்கு ஐம்பது வருஷத்துக்கு மேலே போயிடுச்சு மேலே வித்தியாசம் காலங்களும் வித்தியாசம் எல்லாருமே சாங்கும் போது அவங்க பேக் கிளாஸ் பக்கம் போயிட்டுருக்கு அதே மாதிரி நாற்பது நாற்பது வருஷம் பத்து வருஷம் கழித்து நினச்சி பார்ப்போம் அதே முகம் ஸ்கூலில் பார்த்த அந்த பொண்ணு ஞாபகம் வரும் அதுக்கப்புறம் லோ இருபது வருஷம் கழித்து நினச்சி பார்ப்போம் அதே ஞாபகம் வரும் நாற்பது வயசுலேயும் நம்ம இருபது வயசில் லோ பொண்ணு நினச்சி பார்ப்போம் அந்த பாவோட தவணி அந்த ரெட்டச்சடை இதெல்லாம் உங்களுக்கு சேலையாக இருக்கலாம் எனக்கு பாடத்தவனி என்ன இதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும் இதை நம்ம அனுபவிச்சுட்டே இருக்கணும் அறுபது வயசுலேயும் முதல் லவ் அப்படிங்கும்போது அந்த ஸ்கூல் படித்த அந்த லவரோட முகம் தான் ஞாபகத்துக்கு வரும் ஒரே ஒரு வயசும் ஆண்கள்லாம் உஷாராகிருக்குங்க காதலுக்கு அப்புறம் ஒரு முப்பது வருஷமோ இருபத்தி நாற்பது வருஷமோ கழித்து நம்ம ஊருக்கு போவோம் அப்போ சொல்லுவாங்க உன் லவரு உன் ஆள் வந்துருக்கடா அப்படிமா போய் போய் முடிஞ்சு கதை ஏன்னா நம்ம பார்க்கும்போது அப்படியே ஸ்லிம்மா சிம்ரன் மாதிரி அப்படியே ஹோமலியா சொன்ன மாதிரி சுபலட்சுமி முகம் இருக்கும் சிம்ரன் இடை இருக்கும் பாவடையெல்லாம் போட்டு அவ்வளோ அழகா தேவதமாக இருந்துருக்கோம் நம்ம இருபத்தி நிமிஷம் பார்த்தோம்னா அந்த இடை இருக்காது நான் சொல்லலை என்ன முகம் நினைச்சாலும் அந்த முகம் டென்த்து படிக்கும்போது அந்த அந்த முகத்தையும் நம்ம மேட்ச் பண்ணி பார்ப்போம் ஆஹா ஒத்து வராது அவ்வளோதான் என்னடா பையன் என்னடா என் பொண்ணுக்கு அடுத்த வருஷம் கல்யாணம் பாய்ஞாரம் கையால் இதுக்கப்புறம் பார்த்துட்டு வந்தோம்னா இப்போ அடுத்த யாரும் முதல் காலில் பேசும்போது அந்த தேவதை வந்தால அவன் வரமாட்டான் கடைசியாக பார்த்தேன் பாருங்க இதுதான் வந்து நிற்கும் மனுஷன்லாம் புடிஞ்சு பசுமையான நடுவலும் வராது அந்த முகமும் வராது எதுவும் வராது அதனால எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன் உதயகுமார் உதயகுமார் சார் உட்பட ராஜன் சார் உட்பட சினேகன் உட்பட சிநேகன் அவர் பிரச்சனை இல்லை அவர் எப்போ பார்த்தா வருவார் அவர் ஏன்னா இந்த கட்டுப்பிடி வைத்தியம் பண்ணவங்களுக்கு வயசுலாம் ஒரு பிரச்சனை இல்லை என்ன அதனால் அவள் சினிங்கெல்லாம் இந்த லிஸ்ட்டில் சேர்க்க முடியாது நான் என்ன மாதிரி உதயக்கமர்சனே அவளை சொல்கிறேன் அதனால நம்ம லவ் பண்ணோமா ஃபஸ்ட் லவ்வாக அதை எந்த விஷயமும் நினச்சி பார்த்தோமா அந்த முகத்தை நினச்சி பார்த்தோமா அப்படியே வாழ்க்கையை கிடச்சிடணும் சாக கிடக்கும்போது போது லவ்னா அந்த முகம் வரணும் தேவை வரணும் நினச்சி சுத்து போயிடணும் இடையில போய் பாய் எரு வருஷம் நினச்சி ஒரு லவ்வரை பார்த்தோம்னா லைஃப் காலி அதனால் பசுமையான நினைவிலோடு வாழ்வோம் பசுமையான நினைவுகளோடு இருப்போம் முதல் முதல்ல அவர் நினைப்போம் முதல் காதில் நினச்சிட்டே இருப்போம் ஓகே வீட்டில் ஓரப்பணும் சார் இப்போ தான் வீட்டுக்கான் ஒரு சரி சாரி ஸோ ஆ ஓகே இது ஏதாவது இப்போ லவ் படத்தை காட்டி மெய் மறக்க வச்சு எல்லாம் பேச வச்சுருங்க இவரு சந்திக்க போகிறேன் நன்றி வடக்கம் இந்த படம் நினைவெல்லாம் நீ எடா மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் ஆதிராஜன் வெற்றிகரமான இயக்குநராக உருவாக வேண்டும் பிரஜன் எல்லோரும் எடுத்த நடிகர் எல்லாருமே வெற்றி போராட்டத்தில் நடித்து மிகப்பெரிய புகழை அடைய வேண்டும் அனைவருக்கும் வணக்கம் நன்றி